ஓம் நம சிவாய. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் அப்பன் ஈசன் ஒருவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு நாம் நிகழ்ச்சியை ஆரம்பிப்பது வழக்கம். அப்படி உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழக தெருக்கூத்து கலை ரசிகர்களுக்கும் தமிழக நாடக நடிகர்களுக்கும் தமிழக நாடக ஆசிரியர்களுக்கும் இந்த சித்தன் பழனியின் ஆன்மீக தை திருநாள் நல் வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த எளியவனுக்கும் தெருக்கூத்து பாடலை கற்றுக் கொடுத்து என்னையும் தெருக்கூத்து கலைஞனாக உற்பணம் செய்த என் நாடக ஆசிரியர்களுக்கு நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தை திருநாள் என்பது தமிழர்களின் முதல் திருவிழாவாகும். தை முதல் நாள் மக்கள் அறுவடைகளெல்லாம் முடித்துவிட்டு தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தெரிவிப்பார்கள். அப்படி அந்த அறுவடை காலங்களாம். அதன் பிறகு இத்தனை மாதங்கள் நாம் உழ உழைத்தோம், களைத்து விட்டோம் அப்படி என்று இந்த தை திருநாள் என்பது இதழிலிருந்து சித்திரை வைகாசி வரையிலும் தமிழக மக்கள் திருவிழாக்கள் இப்படி குதூகலம் நிகழ்ச்சிகளில் கொண்டாடுவதும் ஆன்மீகத்தில் மூழ்கி இருப்பதும் இறைவனிடம் வேண்டுவதும் இறைவனுக்கு திருவிழா நடத்துவதும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடத்துவது தமிழர்களின் மரபாகும். அப்படிப்பட்ட இந்த தை திருநாளில் இந்த சித்தன் பணிவில் உங்களோடு உரையாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்படியே எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த அடியவன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும், நீங்கள் காண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தாக்க, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஒரு உந்துதலையும் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாம் இன்று போடக்கூடிய பதிவு இன்றோடு போவது மட்டுமல்ல, போவது அல்ல, காலம் காலமாக யுகம் யுகமாக இருக்கலாம். ஏன்னு பார்த்தாக்க, இப்போ நான் பிறப்பதற்கு முன்பே டேப் ரெக்கார்டர்னு ஒன்று இருந்ததுங்க. அதில் கேசட்டை போட்டு ரோல் மாதிரி சுற்றி வரும். அதில் காலத்தால் அழியாத பாடல்கள் பதிவேற்றப்பட்டு அந்த பாடலை அந்த பாடலை பாடிய மாமேதைகள் மாமேதைகளும் நடிகர்களும் இறந்து விட்டாலும் அவருடைய பா அவர்கள் நடித்த நடிப்பையும் அவர்கள் அசைத்த அசைவையும் அவர்கள் பாடிய பாடலையும் இன்றளவும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்படிதான் நாம் இன்று போடும் பதிவு இன்றோடு நின்று விடுவதல்ல, இந்த தகவல் தொழில்நுட்பம் ஒன்று என் ஒன்று இருக்கும் வரை நாம் போடும் பதிவும் நம்மோடு மட்டுமில்லை, வரக்கூடிய தலைமுறையினோடு பயணிக்கும். அவர்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறுவார்கள் என்பதில் சிறிது மையமில்லை. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளில் உங்களோடு பங்கு பங்கு கொள்வதில் இந்த சித்தன் பணியில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் தமிழக மக்களுக்கும் என்னை வளர்த்து கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து கலை ரசிகர்களுக்கும் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நேயர்களே. வணக்கம்.